தான், லெஜிஸ்லேட்டிவ் அவர் தான், எக்ஸிக்யூட்டிவ் அவர் தான். மூணுமே கான்ஸ்டியூஷன் வந்து கொண்டு வந்தவர் அவர் தான். அவர் தான் அந்த கட்டடம். இது சாதாரண கிரவுண்டு, பிரிட்டிஷ்காரங்கிட்ட இருந்து நம்ம சண்டை போட்டு வாங்கணும்னா என்னது, சாதாரண கிரவுண்டு தான் கொடுத்துட்டு போனான் அவன். மிச்சம் எல்லாமே கட்டமைச்சது யாரு? பாபா சாஹேப் அம்பேத்கர். இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் சப்ளை எல்லாமே யாருனாக்கா, எல்லாமே வகுத்தவர் வந்து யாருனாக்கா பாபா சாஹேப் அம்பேத்கர். பெண்களுக்கு ஏகப்பட்ட சட்டங்கள். இன்னைக்கு முகப்பேறு விடுமுறை, இப்போ நம்ம ஒரு மெட்டர்னிட்டி லீவுன்னு சொல்லிட்டு பெண்களுக்கு இந்த மாதிரி நிறைய பாபா சாஹேப் அம்பேத்கர் பெண்களுக்கு, பெண்களுடைய முன்னேற்றத்தை நாட்டினுடைய அளவுகோல் நிற்கிறார். அந்த மாதிரி அந்த அளவுக்கு இந்த கான்ஸ்டியூஷன் வந்து அழகாக பண்ணியிருக்கிறாப்புல. அவரை வந்து நம்ம ஜாதி தலைவராக ஏற்றுக்காம இன்னிலிருந்தாவது ஓரளவுக்கு நம்ம பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து ஒரு தேசிய தலைவராக இந்த தமிழ்நாட்டில் கூண்டு போட்டு வச்சுக்கிது. உங்கள் மாதிரி ஆட்கள்லாம் போய் அந்த கூண்டை வந்து அவுக்கிறதுக்காக கூண்டை வந்து அவுத்து அவருக்கே வேலி போட்டுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கூண்டெல்லாம் எடுத்து நீங்களாம் தான் வந்து பொதுமக்கள் தான் அனைவரும். சொசைட்டின்னா என்ன, சமூகம்னா என்ன, அனைவரும் சேர்ந்து தான் சமூகம். அது ஜாதி கிடையாது. சமூகம்னா எல்லாமே அனைவரும் சேர்ந்து, நம்ம அனைவரும் சேர்ந்து இதை செயல்படுவோம்னு சொல்லி விடைபெறுகிறேன். ஜெய் பீம்.
ஜெய் பீம்.